வணக்கம். அணிப்புகழ் 1800 765வது புகழாகும். மயிலமலை இறைவனுடைய பண்ணாகும். தந்தாத்த தந்தாத்த தனதனன தனதான தந்தாத்த தந்தாத்த தனதனன தனதான. வந்தேக்க நிந்தேற்கும் விலை மகளிர் விலையோடு வந்தேக்க நிந்தேற்கும் விலை மகளிர் விலையோடு வண்டாட்ட செண்டாட்ட வண்டாட்ட செண்டாட்ட மணமருளி அலையாமும் வண்டாட்ட செண்டாட்ட மனமருவி அலையாமும் நொந்தேக்க வந்தேற்ற நினதறிய துதி பாடி நொந்தேக்க வந்தேற்ற நினதறிய துதி பாடி நின்றே பாதம் போற்ற நிதமருள்வதொரு நாளே நின்றே பாதம் போற்ற நிதமருள்வதொரு நாளே. தந்தாட்பணிந்தேற்ற பிதுர் மகிழும் உபதேசம் தந்தாட்பணிந்தேற்ற பிதுர் மகிழும் உபதேசம் தந்தே சீரந்தாற்றல் படுமுறிய குருநாதா தந்தே சீரந்தாற்றல் படுமுறிய குருநாதா செந்தூர் தலங் காத்த உணர் மழிய பொறும் வேலா செந்தூர் தலங் காத்த உணர் மழிய பொறும் வேலா செந்தாட்பணிந்தோர்க்கு மயிலமலை பெருமாளே செந்தாட்பணிந்தோர்க்கு மயிலமலை பெருமாளே முருகா முன்பா அருள் தரவா முருகா முருகா வேலவா சண்முகா சரவணா.